வணக்கம் நண்பர்களே. இன்றுமா இன்றுமால நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறுபடியும் அந்த கள்ள சாராயம் kallakurichi விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து சில விஷயங்களை அடிப்படையாகவே புரிஞ்சிக்காமல் சில விஷயங்களெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதற்கு எல்லாற்றுக்கும் விளக்கம் சொல்வதும் விதமாகத்தான் இந்த காணொலி இருக்க போகுது. ஏன்னா பல செய்திகள் வருது. அதாவது செத்து போனவங்களுக்கு காசு கொடுக்கலாமா அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. என்ன சார் நீங்களே வந்து சாராயத்துக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்றாங்க. டாஸ்மாக எப்படி சார் சப்போர்ட் பண்ணுவீங்கன்றாங்க. இப்படி பல்வேறு கேள்விகள், அதாவது ஒவ்வொன்றுக்கும் ஒரு கோணம் இருப்பதாக நினச்சிக்கிறாங்க. அப்படிலாம் கோணம்லாம் கிடையாது. யதார்த்த உண்மைன்னு ஒன்று இருக்குது. அதாவது ஃபேக்ட் அப்படின்றது ஒன்று இருக்குது. இதெல்லாம் ட்ரூத் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, அதெல்லாம் இருக்கட்டும். ஆனாலும் உண்மை நிலவரம் என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சிக்காமல் இதை அறகுறையான ஒரு புரிதலோடு நம்ம பேசக்கூடாதுன்றதுக்காக தான் இது கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல பேசிடுவோம் அப்படின்னு வந்தேன்.
அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார் பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார் புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க.
ஒவ்வொரு விஷயமா வருவோம். முதல் விஷயம் என்னென்னா, இறந்தவர்கள் குடும்பத்துக்கு பணம் கொடுக்கலாமா அப்படின்னு seeman முதற்கொண்டு பலரும் பேசியிருக்கிறாங்க. அவங்க என்ன சுதந்திர போராட்ட தியாகியா, குடிச்சிட்டு செத்தவன் தானே, அவனுக்கு எதுக்கு காசு கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. சில எழுத்தாளர்கள்லாம் வேறு, ஒரு சாகித்ய அகாடமி விருது வாங்கியவருக்கு கூட நீங்கள் பெருசாக எதுவும் மரியாதை செய்கிறதில்ல, ஆனால் குடித்தவங்களுக்கெல்லாம் காசு கொடுக்குறீங்க, அப்போ ஒரு குடிகாரன் வந்து ஒரு எழுத்தாளனை விட வசந்தவன் ஆயிட்டானா அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் நம்ம அண்ணன் சீமானே வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ரெண்டு பஞ்சாபில் ரெண்டு இப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்கள் செத்து போயிட்டாங்க, அவங்களுக்கு வந்து அரசு ஏதாவது நிவாரணம் கொடுத்ததா அப்படின்னு கேட்குறாரு. இப்படி பல பல்வேறு செய்திகளை கேட்குறாங்க. இதில் வந்து என்னென்னா, அந்த பஞ்சாபில் இறந்தவர்களை பற்றிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர்கள் வந்து அங்கே அதில் ஒரு சின்ன குளறுபடி நடந்திருக்கு. ஒரு ஐந்து பேர் சுட்டு சுடப்பட்டு செத்து போனாங்க. அந்த அஞ்சு பேரில் ரெண்டு பேர் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள். ஆனால் அவங்க செத்தது எப்படி செத்துருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அந்த முகாம்லேயே இருக்கக்கூடிய துப்பாக்கியின் மூலமாக சுடப்பட்டிருக்காங்க. அப்போ இந்த முகாமில் இருந்த துப்பாக்கியே எடுத்து சுடப்பட்டிருக்காங்கன்னா யார் சுட்டதுன்னு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அந்த விசாரணை முடியும் வரை யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அதனால தான் அந்த ரெண்டு பேருக்கும் இன்னும் பணம் கொடுக்கல. இல்லைனாலும் ஒவ்வொரு முறையும் போர் போர்களில் இறக்கக்கூடிய வீரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா வர மத்திய அரசாங்கம் பரிசெல்லாம் அறிவிக்கிறாங்க. மாநில அரசாங்கங்கள் இருபது இருபத்தஞ்சி லட்சம் ரூபாயெல்லாம் கொடுக்குறாங்க. அது போக பல்வேறு பெனிஃபிட்லாம் அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு கொடுக்குறாங்க. அப்படிலாம் கொடுக்காமலாம் யாரும் கிடையாது. ஸோ அதையும் இதையும் போட்டு குழப்பக்கூடாது. எழுத்தாளர்களுக்கு எதுவுமே செய்யலையா அப்படின்னா எழுத்தாளர்களுக்கும் என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாமே செய்கிறாங்க. அப்போது மற்றவங்களுக்கெல்லாம் செய்யலாம், இவங்களுக்கு மட்டும் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, எளிய மனிதர்களின் உயிரை துச்சமாக மதிப்பது. அப்போ அவன் குடிச்சிட்டாரு தப்பு இல்லையா சார்? நான் குடித்தது தப்பு தாங்க, இல்லைன்னு சொல்லலை. முதலமைச்சரே என்ன சொல்லிட்டாரு, ஆமாம் இங்கே வந்து தவறு நடந்திருக்கு, அதை நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டார் அவர். அவர் வந்து மழுப்பெல்லாம் இல்லை, சரியா? நம்ம எடப்பாடியார் சொன்னார், இவ்வளோ பேர் சுட்டு கொண்டுட்டாங்கன்னு நானே டிவியில் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த மாதிரிலாம் அவர் வந்து சும்மா அடிச்சு விடலை. உடனடியாக இரண்டு அமைச்சர்கள் முதல் நாளே போனாங்க. மறுநாள் உதயநிதி போய் பணம் கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. அது அதுக்கு அதை தொடர்ந்து செய்ய வேண்டிய வேலைகள், யாரெல்லாம் பதவி நீக்கம் செய்யணும், இடமாற்றம் செய்யணும், எல்லாமே பண்ணியிருக்காங்க. நடவடிக்கைகள் துரிதமாக எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதிலெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ இவர்களுக்கு பணம் கொடுத்தது தப்பா தப்பான்னு கேட்குறாங்களே, அப்போ அவங்க மட்டும் வரி கட்டலையா? அவங்களும் டேக்ஸ் பேயிங் சிட்டிசன் தானே சார். அவன் என்ன சார் வரி கட்டிட்டான் அப்படின்னு? ஒரு பேக்கெட் ஷாம்பு வாங்கினா கூட கவர்மெண்ட்டுக்கு வரி வரதானே செய்யுது. ஒரு ரூபாய் ஷாம்பு பேக்கெட் வாங்கினா கூட கவர் கவர்மெண்ட்டுக்கு வரி வருது. எவ்வளோ வரி கொடுக்குறாங்கன்றது முக்கியம் இல்லை, வரி கொடுக்குறாங்களா இல்லையான்றது தான் முக்கியம். ஸோ அவர்களும் வரி செலுத்தும் ஒரு குடிமகன். அந்த குடிமகனுக்கு இப்படி ஒரு கள்ளச்சாராயம் கிடைப்பதற்கு காரணமாக இந்த அரசு எந்திரம் இருந்திருக்கு. அங்கே இருக்க காவல்துறை, அங்கே இருக்கக்கூடிய வார்டு கவுன்சிலர்லேருந்து எம்எல்ஏ வரை எல்லாரும் துணை போயிருக்காங்க. இல்லாமல்லாம் அவன் விற்க முடியாது. ஏன்னா அந்த ஆள் முப்பது வருஷமாக விற்றுக்கிட்டு இருக்கேன்றான், சரியா? அப்போ முப்பது வருஷமாக விற்றுக்கிட்டு இருக்கிறப்ப அவனை என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க இங்கே இருக்க எம்எல்ஏஓ எம்பி அந்த ஊர் க கவுன்சிலர்லேருந்து எல்லாருமே சேர்ந்து கூட்டு களவாணித்தனம் தான் பண்ணியிருக்கிறாங்க. இதை வந்து முதலமைச்சர் ஏன் பார்க்கல பார்க்கலன்னு கேட்குறது வந்து முட்டாள்தனமான கேள்வி. முதலமைச்சர் வந்து மார்க்கெட்டில் தக்காளி ஏன் அழுகி போச்சுன்னா வந்து பார்த்துட்டு இருக்க முடியுமா? அது அவருக்கு அதுக்காக தான் அதிகாரிகள் நியமிக்கப்படுகிறார்கள். அந்த அதிகாரிகள் தவறு செய்தால் அந்த தவறுக்கு தானும் பொறுப்பு தான் முதலமைச்சர் பெருந்தன்மையாக சொல்லிட்டாரு. அப்படின்றப்போ அதை அப்படி தான் பார்க்கணும். அரசாங்கத்தின் ச ஃபெயிலியர்ன்றதுனால தான் அரசாங்கம் அதுக்கு நஷ்ட ஈடாக பணம் கொடுக்குறாங்க, சரியா? ஸோ நஷ்ட ஈடு கொடுத்தது தப்பா ரைட்டான்னு கேட்டால் தப்பே கிடையாது, கண்டிப்பாக கொடுக்கணும், சரியா? அந்த வீட்டு பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க?
அந்த பிள்ளைங்க படிக்க வேண்டாமா? சொந்தக்காரங்க யாராவது சும்மா எடுத்து வளர்ப்பாங்களா? யாரும் வளர்க்க மாட்டாங்க. அப்போ இந்த பத்து லட்ச ரூபா டெபாசிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து வரக்கூடிய வ அந்த வ வட்டி கிட்டியே வச்சுக்கிட்டு நம்ம குடும்ப செலவுக்கு செலவுக்காகவும் நம்ம சாப்பிட்ற சாப்பாடோடு சேர்த்து அந்த பிள்ளைங்க சாப்பிடட்டும்னு கூடவே வச்சு வளர்ப்பாங்க, படி ப படிக்க வைப்பாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் போதும், போய் படிச்சுடுவாங்க. படித்து அப்படி இப்படி எப்படியாவது கொஞ்சம் எந்திரிச்சு வெளியே வந்துட மாட்டாங்களா அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் அரசாங்கம் இந்த உதவியை செய்கிறது. இது அரசாங்கம் செய்ய வேண்டிய கடமை, சரியா? இதை வந்து காசு கொடுத்து அப்போ குடிகாரனுக்கெல்லாம் காசு கொடுக்குறீங்களா, அப்போ எல்லாருமே வந்து குடிக்க குடித்தா காசு கிடைக்கும்னு நினைப்பாங்க அப்படின்லாம் முட்டாள்தனமாக உளறுகிறார்கள். அதுலேயும் seeman வந்து என்ன சொல்கிறாரு, முதலமைச்சரையும் எதிர்கட்சி தலைவராகிய எடப்பாடியையும் நீங்கள் ரெண்டு பேருமே வேஸ்ட்டு, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த அந்த சாராயத்தை வாங்கி குடிச்சிட்டு செத்து போங்க, உங்கள் குடும்பத்துக்கு நான் பத்து கோடி ரூபா தரேன் அப்படின்றாரு. என்ன ஒரு அனா அநாகரிகமான ஒரு பேச்சுன்னு பாருங்கள். யாராவது பணம் கொடுத்தா செத்து போவாங்களா? அப்போ அண்ணன் சீமானுக்கு யாராவது ஐம்பது கோடி ரூபா தரேன் அப்படின்னு சொன்னால் அவர் செத்து போவாரா? அப்படி தானே நம்ம அடுத்த கேள்வி கேட்கணும். பேசுறதுல ஒரு காரண காரியம் இல்லாமல் முட்டாள்தனமாக பேசிக்கிட்டு இருக்கார். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். ரெண்டாவது, இந்த டாஸ்மாக மூடு மூடுன்றாங்க. டாஸ்மாக மூடுவதால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குஜராத்திலும் பீகார்லேயும் என்ன நடக்குதோ அதுதான் நடக்கும். ஏன்னா நம்ம நாட்டில் வந்து பெரிய மாநிலங்களாகிய இரண்டு பெரிய மாநிலங்களில் முது முழு ம மதுவிலக்கு இருக்கக்கூடிய மாநிலங்கள் இந்த குஜராத்தும் பீகாரும். அங்கே சொல்கிறதே என்ன சொல்கிறாங்கன்னா, Gujarat is a dry state but everybody drinks and only the poor dies அப்படின்றாங்க. எப்படி? குஜராத்தில் மதுவிலக்கு இருக்குது, ஆனால் குஜராத்தில் எல்லாரும் குடிக்கிறாங்க, ஆனால் அதை குடிக்கிறதுல ஏழைகள் செத்து போகிறாங்க அப்படின்றாங்க. அப்போ என்ன ஆகுது? நீங்கள் மதுவிலக்குன்னு ஒன்று கொண்டு வந்தீங்கன்னா என்ன ஆகும்னா பிளாக் மார்க்கெட்டு ஓப்பன் ஆகிடும். அதுதான் பிரச்சனையே. இது வந்து சா இதை மூடிட்டா சா சரக்கு கிடைக்காமே போயிடும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் மூட நம்பிக்கையில் ஒன்று, சரியா? பல மூட நம்பிக்கைகள் இருப்பது போல் இது டாஸ்மாக மூடிட்டா எல்லாரும் தெரிஞ்சிருவாங்க, எல்லாரும் குடிக்காமல் இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கைன்றதே ஒரு மூட நம்பிக்கை தான். அதுக்கு உதாரணம் வந்து பீகாரும் குஜராத்தும் தான். அங்கே வந்து ரெண்டு மாநிலத்திலையும் முழுமையான மதுவிலக்கு இருக்குது. ஆனாலும் எல்லாரும் குடிக்கிறாங்க. அதை குடிக்கிறதுல ஏழைகள் தான் சாவுறாங்க. ஏன்? பணக்காரனுக்கெல்லாம் நல்ல சரக்கு கிடச்சிரும், ஏழைகளுக்கு நல்ல சரக்கு கிடைக்காது. இப்படி கண்டதையும் வாங்கி குடித்து செத்து போகிறாங்க. அதுதான் விஷயம். அப்போது அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை என்ன, முக்கியமான வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, டாஸ்மாக மூடுறதில்ல, டாஸ்மாக ப்ரைவேட்டில் கொடுக்கறது. இது ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு ஈகோ சிஸ்டம் ஃபார்ம் ஆகும். என்ன ஆகும்? அந்த டாஸ்மாக் கடையை நடத்தக்கூடிய ப்ரைவேட் பார்ட்டி என்ன பண்ணுவான், முக்கியமாக க நல்ல பாப்புலரான பிராண்ட்ஸை கரெக்டாக கொண்டாந்து வச்சு விற்க ஆரம்பிப்பான். ஒன்று, விலைவாசி கொஞ்சம் கண்ணா பின்னான்னு போகாது. இப்போ இங்கே இருக்க மாதிரி எக்ஸ்ட்ரா இருபது ரூபா கொடு, முப்பது ரூபா கொடுன்ற கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லுவார், இங்கே ஒரு பாரில் வந்து கிளாஸஸ்லாம் வந்து கழுவி சுடு தண்ணியில் போட்டு வச்சுருப்பாங்களாம். அந்த அளவுக்கு சுத்தமாக வச்சு பார்லாம் நடத்துவாங்களாம். இப்போ இருக்கிற பாருக்கெல்லாம் போகவே முடியல சார், ரொம்ப கன்றாவியாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்ல கேள்விப்பட்டிருக்கோம். அப்போ ஒரு ஈகோ சிஸ்டத்தை நீங்கள் குலைக்கும் போது என்ன ஆகுது, மொத்தமாக எல்லாம் கெட்டு குட்டிச்சவராக போகுது. ரெண்டாவது, அந்த ப பாரையும் அந்த இதையும் நடத்தக்கூடிய நபர் என்ன பண்ணுவார், அந்த ஏரியாவில் கள்ளசாராயம் கிடைக்காம பார்த்துப்பார். ஏன்னா அவரோட பிஸ்னஸ் பாதிக்கும், புரியுதுங்களா? அவர் பிஸ்னஸ் பாதிக்குன்றதுக்காகவே கள்ளசாராயம் கிடைக்காத மாதிரி அவர் பார்த்துப்பார். அப்போது ஒரே கல்லில் ரெண்டு மாங்காவாயிடும். கள்ளசாராய விற்பனையும் தடை செய்யப்படும். குடிக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு தேவையான அவங்களுக்கு தேவையான விஷயம் க கண்டிப்பாக கிடைக்கும். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அது எப்படி சார் எப்படி எப்படி பார்த்தாலும் நீங்கள் குடிக்கிறதை எப்படி சார் சப்போர்ட் பண்ணுவீங்க சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு கேட்பீங்க. அதெல்லாம் நம்ம சப்போர்ட்லாம் பண்ணுறோம்லாம் அர்த்தம் கிடையாது. ஒருத்தனோட நன்னடத்தை எப்படி இருக்கணும்னு சொல்கிறதுக்கு நமக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. அதைத்தான் நான் சொல்கிறேன். நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரியுதா? அவங்களே ஏழை சார், அவங்களே சம்பாதிக்கிறது கொஞ்சம் ரொம்ப கம்மி, அதுலேயும் குடிச்சு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிலாம் நன்னடத்தை வந்து விதிமுறைகளை எல்லாம் நம்ம சொல்கிறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. ம் உங்களுக்கோ எனக்கோ அந்த ரைட்ஸ் எல்லாம் கிடையாது. அந்த நன்னடத்தையாக நடத்துக்கிறதா வேணாமான்றது அவன் பிரச்சனை, சரியா? இதுதான் அந்த காலத்தில் ஒரு பாட்டு உண்டு, நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள், உங்கள் ஆசை நெஞ்சை தொட்டு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பழைய பாட்டு ஒன்று உண்டு. நம்ம யோசிச்சு பாருங்க, உங்கள் மனசை தொட்டு சொல்லுங்கள், நாம் எல்லா விஷயத்துலையும் நாம் ஒழுங்கா? நம்மக்கிட்டேயும் ஆயிரம் தவறுகள் இருக்குது, எல்லார்கிட்டையும் தவறுகள் இருக்குது. குணமும் குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் அப்படின்னு திருக்குறள் சொல்லியிருக்கு. குணமும் குற்றமும் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம தான் பார்க்கணும். அடுத்தவனுக்கு அவன் எப்படி நடந்துக்கணும்னு சொல்கிறதுக்கெல்லாம் நமக்கு ரைட்ஸ் கிடையாது. எப்படி பீஃப் சாப்பிட்றத வந்து ஒரு குரூப் வந்து திட்டிகிட்டு இருக்குதோ அதே போல தான் இதுவும். ஒருத்தனோட உணவு, அவனுடைய பழக்க வழக்கங்கள் இப்படி இருந்தால்தான் அவன் சரி, இல்லை என்றால் தவறு அப்படின்னு சொல்கிறதுக்கு நமக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. அது என்ன ரைட்ஸ் உண்டுன்னா அவனது நடத்தையின் மூலமாக நமக்கு இடைஞ்சல் வராமல் இருக்கணும், அவ்வளோதான். நமக்கு இடைஞ்சல் வந்ததுன்னா அப்போ நம்ம பேசலாம், புரியுதுங்களா? ஒருத்தன் மாடி வீட்டில் அவன் பாட்டுக்கு குடிச்சிட்டு வீட்டில் உட்காந்துருக்கிறான் அப்படின்னா அவனை பற்றி நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவன் குடிச்சிட்டு வந்து என் வீட்டில் வந்து தகராறு பண்ணான்னா தான் எனக்கு பிரச்சனை, புரியுதா? அப்போது ஒருத்தர் ஏழைகளுக்கு நன்னடத்தை விதிமுறைகளை சொல்கிறதுக்கு நமக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? நமக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது. ஏழை அவங்க ஏழைன்ற ஒரு காரணத்துக்காகவே நான் நன்னடத்தை விதிமுறைகளெல்லாம் நீங்கள் வகுப்பீங்களா? இதை பார்த்து இதை போய் ஒரு பணக்காரன்ட்ட சொல்கிறீங்களா? ஏன்யா டெய்லி போய் ஏசி பாரில் போய் உட்காந்து குடிச்சிட்டு இருக்கிற, ஸ்காட்ச் ஸ்காட்சாக குடிச்சு ஏன்யா காசு அழிக்கிற அப்படின்னு எனக்கா போய் சொல்லியிருக்கீங்களா? அப்போ பணக்காரன்னா நீங்கள் ஒன்றும் சொல்ல மாட்டீங்க, ஏழைன்னா மட்டும் வந்து பாடம் நடத்துவீங்களா? அதுதானே இப்போ பிரச்சனை. ஒருத்தன் குடிப்பதா குடிக்காமல் இருப்பதான்றது அவனோட பிரச்சனை, அவன் குடும்பத்தோட பிரச்சனை. அதுக்குள்ளே நீங்கள் தலையிட வேண்டிய அவசியமே கிடையாது. புரியுதா? நன்னடத்தை விதிமுறைகளை ஏழைகளுக்கு சொல்லிக் கொடுக்காதீங்க. நீங்கள் முதல்ல உங்களுக்கு சொல்லிக்கிங்க, அதுக்கப்புறமா மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். நான் சொல்கிறது கொஞ்சம் கடுமையாக கூட இருக்கலாம், உங்களில் ஒரு சிலருக்கு கோபம் கூட வரலாம். ஆனால் நிதானமாக யோசிச்சு பாருங்கள். இன்னொருத்தருக்கு நன்னடத்தை விதிமுறைகளை சொல்கிறதுக்கு நமக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? நம்ம பிள்ளைங்க சொல்கிறதுக்கே நமக்கு முதல்ல ரைட்ஸ் கிடையாது. நம்ம வந்து இது நல்லது இது கெட்டது அப்படின்னு மட்டும்தான் காட்ட முடியுமே தவிர அதுபடி நடந்தே தீரணும் அப்படின்னு சொல்லி நம்ம குழந்தைங்களையே நம்ம கட்டாயப்படுத்த முடியாது ஒரு வயசுக்கு மேலே. சரியா? அப்படி இருக்கும்போது யாரோ முகம் தெரியாத ஒரு ஏழை மனிதர்களை பார்த்து அவங்கள வந்து ஒட்டுமொத்தமாக அசிங்கப்படுத்துறது, அவங்கள பற்றி கேவலமாக பேசுறதெல்லாம் வந்து மிக மிக தவறான செயல். ஏழைகளுக்கு நன்னடத்தை விதிமுறைகளை சொல்வதற்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாதுன்றதை புரிஞ்சுக்கிங்க. அது அவர்களாக பார்த்து திருந்தணும். இப்போ வந்து சிகரெட்டு ப டப்பாலெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பு புற்றுநோய் வந்த படம்லாம் போட்டு போன்றப்ப அது மாதிரி வேணால் வ சில விழிப்புணர்வு வேலைகளை வேணால் செய்யலாம். புரியுதுங்களா? அந்த பாட்டிலேயே வந்து அந்த குடியின் பிரச்சனையால் வரக்கூடிய விஷயங்கள் அதை மாதிரி ப படங்கள்லாம் போட்டு அது போல் சில விழிப்புணர்வை வேணால் கொண்டு வரலாம். உடலுக்கு கண்டிப்பாக புற்றுநோயை தரக்கூடியதுன்னு சொல்கிற சிகரெட்டையே வந்து ப்ரைவேட்டில் தான் விற்கிறாங்க. Alcohol is injurious to health தான், செத்து போவான்லாம் கிடையாது. குடிக்கிற எல்லாரும் சாவலாம் மாட்டான். அப்போ அதை வந்து எதுக்கு அரசாங்கம் விற்கணும்? அரசாங்கம் என்ன பண்ணணும்னா தனியார்கிட்ட கொடுத்தா தான் அரசாங்கம் அதை நெறிமுறைப்படுத்த முடியும். அரசாங்கமே நடத்திக்கிட்டு அரசாங்கமே நெறிமுறைப்படுத்தினா எப்படி பண்ண முடியும்? பண்ண முடியாது. இது ஜெயலலிதா செய்த மிகப்பெரிய தவறு. அதை இப்போது இருக்கும் அரசாங்கமும் சரி செய்யாமல் இருக்காங்கன்றது தான் ஒரு வருத்தமான செயல். உடனே வந்துடுவாங்க, அது எப்படி சார் சரி செய்வாங்க, அவங்களுக்கு வரக்கூடிய நாற்பதாயிரம் கோடி போயிரும்ல அப்படிம்பாங்க. முட்டாள்தனமாக பேசாதீங்க. இந்த சா ஆல்கஹால் விற்பதன் மூலமாக வரக்கூடியது வருமானம் கிடையாது அரசாங்கத்துக்கு. அரசாங்கத்துக்கு வரக்கூடிய அந்த நாற்பதாயிரம் கோடி எதுலேருந்து வருது அப்படின்னா அந்த ட்ரிங்க்ஸ் மேலே விதிக்கக்கூடிய ஜிஎஸ்டி மற்றும் வேட். அந்த ஜிஎஸ்டி கிடையாது, அதுக்கு வேறு ஏதோ ஒரு டேக்ஸ், கலால் டேக்ஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த கலால் மற்றும் வேட் டேக்ஸ் மூலமாக வரக்கூடிய வருமானம் தான் அந்த நாற்பதாயிரம் கோடி. இது அரசாங்கமே விற்றாலும் அந்த நாற்பதாயிரம் கோடி தான் வரும், தனியார்கிட்ட கொடுத்தாலும் அந்த நாற்பதாயிரம் கோடி தான் வரும். சரியா? இதுலேருந்து அந்த சாராயத்தை விற்பதன் மூலமாக அரசாங்கத்துக்கு எந்த லாபமும் கிடையாது. அதனால் தனியாரிடம் கொடுத்து விட்டால் அரசாங்கத்துக்கு வேலை மிச்சம். சரியா? வேலையும் மிச்சம், வருமானத்தை வசூல் பண்ணுறதும் ரொம்ப இது சுலபம். இந்த மாதிரி இவ்வளோ போட்டு க கம்பர்சமாக உட்காந்து பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அரசாங்கம் இதை பரிசீலித்து தனியார் மயமாக்க ஆக்குவது மிக வேகமாக நடக்கணும். நீங்கள் டாஸ்மாக்கை மூடினீங்கன்னா கள்ள மார்க்கெட் ஓப்பன் ஆகும், கள்ள சாராயம் விற்பனை பெருசாகும், அது ஒரு தனி மார்க்கெட்டாக டெவலப் ஆகும். பெண்கள் குழந்தைகள்லாம் வந்து இந்த ஆல்கஹாலை டிரான்ஸ்போர்ட் பண்ணுற வேலைக்கு அனுப்பப்படுவார்கள். அவர்கள் பள்ளி படிப்பு கெட்டு போகும். ஏன்னா போயிட்டு வந்தால் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரரூவா கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் டக்குன்னு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு எதுக்குடா அங்கே போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்ருவாங்க. அப்போ இன்னும் வந்து குற்றங்கள் தான் அதிகமாகுமே தவிர டாஸ்மாக்கை மூடுவதால் குற்றங்கள் குறையாது. டாஸ்மாக்கை மூடினா தான் குற்றங்கள் இன்னும் பல மடங்கு அதிகரிக்கும். குஜராத்தில் இந்த ஆல்கஹால் டிராஃபிக் அப்படிங்கிறதே ஒரு பெரிய தொழில். கிட்டத்தட்ட குஜராத்தில் இருக்கக்கூடிய ஆல்கஹால் விற்பனையின் அளவு வந்து எவ்வளோ சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சுமார் முப்பதாயிரம் கோடிக்கு மேலே இருக்கும் அப்படின்றாங்க. அப்போது யோசிச்சு பாருங்கள், நீங்கள் வந்து ம மதுவிலக்கை பூர்ண மதுவிலக்குன்னு ஒன்று கொண்டு வந்தால் குற்றங்கள் தான் அதிகரிக்குமே தவிர நல்லது எதுவுமே நடக்காது. நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், டாஸ்மாகெல்லாம் மூடிட்டா உடனே எல்லாரும் புத்தராகி திருந்திடுவாங்க அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. இப்போவும் தமிழ்நாட்டில் குடிக்காதவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸ்பெண்ட் ஸ்பெண்டிங் ரேஷியோன்றதே நம்மக்கிட்ட தான், நம்ம ஊரில் தான் ஜாஸ்தி. மொத்தம் இந்தியாவிலே நம்பர் டூவில் இருக்கிறோம். அப்போ மற்ற விஷயங்களுக்கு நம்ம செலவு பண்ணுறதுக்கு எங்கேருந்து பணம் வருது? தமிழ்நாட்டில் இருக்க எல்லாருமே குடிச்சு குடிச்சு காசை காலி பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் மற்ற விஷயங்களுக்கெல்லாம் எப்படி செலவு பண்ணுறாங்க, அதுக்கு எங்கேருந்து பணம் வருது? கரெக்டாக முட்டாள்தனமாக சில வாட்ஸ்அப் குரூப்பில் சொல்கிறத பார்த்துக்கிட்டு உளராமல் நம்ம வந்து யதார்த்த உண்மை என்னன்றதை புரிஞ்சுக்கணும். அதனால தான் மறுபடியும் இந்த டாபிக் எடுத்து பேச வேண்டியதாக இருக்குது. இன்னும் டவுட் இருந்ததுனால ச கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க. முதல்ல நாம் நாம் ஒழுக்கமாக இருக்குமான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் நெ நெஞ்சம் வந்து ஆமாம் நாம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒழுக்கமாக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுச்சுன்னா அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த கேள்விகளை எழுப்புங்க. அதுக்கப்புறமும் சந்தேகம் இருந்தால் சொல்லுங்கள். மேலும் இன்னொரு காணொலி கூட போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.